தங்கமயில் வழங்கும் அட்டகாசமான பிக் பாக்ஸ் ஆஃபர். உங்களுக்கான சிறந்த சலுகையை நீங்களே தேர்ந்தெடுக்க ஒரு வாய்ப்பு. இன்றே விரைந்திடுங்கள்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். தேர்தல் வார் கிடையாது, ஆனாலும் ஒரு வகையில தேர்தல் வார்னு சொல்லலாம். என்னங்க குழப்புறீங்க அப்படின்னு நினைக்க வேணாம். ராஜ்யசபா சீட்டு இங்க தமிழ்நாட்டுக்கு தேர்தல் அறிவிச்சிருக்காங்க. மாநிலங்களவை சீட்டுக்கு 6 சீட்டு. இதுல பார்த்தோம்னா திமுகவில் 4, இங்க அதிமுக 2 போட்டி போடுன்னு இருக்கு. ரெண்டு பக்கமும் போட்டா போட்டி, பெரிய ரேஸே ஓடிக்கொண்டு இருக்கு. இங்க திமுக கூட்டணியில கமலா வைகோவா அப்படின்னு ஒரு ரேஸ் ஓடுது. என்ன நடந்துகிட்டு இருக்கு? இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா pawan kalyan அவரை வச்சு இங்க பக்காவா ஸ்கெட்ச் போடுது பாஜக. குறிப்பாக தெலுங்கு பேசக்கூடிய மக்களுடைய அந்த வாக்காளர்களுடைய வாக்குகள், அவங்களுடைய பிளான் ஒர்க் அவுட் ஆகுமா? இங்க தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. பின்னணியில நிறைய விஷயங்கள் இருக்கு. இதன் தொடர்ச்சியாகவே அதே வழக்கமான யுத்தம் தாங்க. அப்பா மகனுக்கு இடையில ramadoss, Anbumani, ராஜ்யசபா சீட்டு பஞ்சாயத்தும் இதற்குள்ளார ஓடிக்கொண்டிருக்கு. மன உளைச்சல்னு இப்படி பல விஷயங்கள் பரபரப்பை கூட்டி கொண்டிருக்கு. அதன் தொடர்ச்சியாகவே பாஜகக்குள்ளாரியும் சில உள்ளடி வார் ஓடிக்கொண்டிருக்குங்க. இவர் நயினார் நாகேந்திரன், annamalai அப்படின்னு இந்த பரபரப்பான பின்னணிகள் தான், அவங்களுடைய சீக்ரெட் காய் நகர்த்தல்கள் தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். கமலுக்கா வைகோவுக்கா மாநிலங்களவை சீட், இது திமுக கூட்டணி குஸ்தி. நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த 6 மாநிலங்களவை எம்பிக்களுடைய பதவிக்காலம் வருகின்ற ஜூலை மாதம் நிறைவடையுதுங்க. அதனால இப்ப இருந்தே அந்த பதவியை பெறணும் அப்படின்னு பெரிய ஆடுபுலி ஆட்டமே நடந்துட்டு இருக்கு. இதுல ஜூன் 19ஆம் தேதி இந்த 6 எம்பிகளுக்கான தேர்தல் அறிவிச்சிருக்கு தேர்தல் ஆணையம். ஜூன் 9ஆம் தேதிக்குள்ளார வேட்புமனு தாக்கல் செஞ்சிடணும் அப்படின்னு தேதி குறிச்சிருக்காங்க. அதனால ஒவ்வொரு கட்சிக்குள்ளாரையும் கட்சியை சுற்றியும் எக்கச்சக்கமான பரபரப்பு அனல்ங்க. இதுல நம்ம தொடக்கத்துல திமுக கூட்டணிக்குள்ளார என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். திமுக பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியில 159 எம்எல்ஏக்கள் இருக்காங்க. ஒரு எம்பி பதவியை பெறணும் அப்படின்னா அதற்கு 34 எம்எல்ஏக்களுடைய ஆதரவு வேணும். இதுல ஏற்கனவே திமுகல பார்த்தோம்னா 4 மாநிலங்களவை உறுப்பினர்கள் இருக்காங்க. ஒருத்தர் மூத்த வழக்கறிஞரான திரு வில்சன், மற்றொருவர் தோமுசாவுடைய மாநில தலைவரான திரு சண்முகம், அதற்கு அடுத்து புதுக்கோட்டையை சேர்ந்த திரு எம் எம் அப்துல்லா, நான்காவதாக பார்த்தோம்னா திமுக கூட்டணி சார்பாக மதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு வைகோ. இந்த 4 பேரும் எம்பிக்களா இருக்காங்க. இவங்களுடைய பதவிக்காலம் தான் இப்ப முடிவடைஞ்சிருக்கு. இதுல மறுபடியும் திரு வில்சனுடைய செயற்பாடுகள் சிறப்பா இருக்கு என்கிற அடிப்படையிலையும், அப்புறம் துணை முதலமைச்சரான திரு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய குட் புக்ல இடம் பிடிச்சவர், மேலும் முக்கியமானவர்களுடைய ஆதரவு இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில திரு எம் எம் அப்துல்லா 2 பேருக்குமே மறுபடியும் இந்த சீட் கிடைக்க வாய்ப்பு இருக்கு, போட்டி போட்டுட்டு இருக்காங்க. அதே நேரத்துல ஏனைய 2 சீட்டுகள் இருக்கு இல்லையா, அதுல தொமுச சார்பாக பொருளாளர் திரு நடராஜன் அவர்களுக்கு இந்த முறை சீட் கிடைக்கலாம் அப்படின்னு ஒரு தகவல் வந்துட்டு இருக்குங்க. முயற்சிகள் போயிட்டு இருக்கு. இப்ப நான்காவது அந்த ஒரு சீட்டு, அதுலதான் பெரிய ஒரு டக் ஆஃப் வாரே ஓடிக்கொண்டிருக்கு. திரு வைகோவுடைய அந்த சீட்டு மறுபடியும் மதிமுகவுக்கு கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருக்கு. சில நாட்களுக்கு முன்னாடி மதிமுகக்குள்ளார ஒரு பெரிய பஞ்சாயத்து கலேபரமே அரங்கேறினது இல்லையா, அதற்கு ஒரு வகையில இதுவும் ஒரு காரணம். திரு வைகோ அவரே ஓப்பனா சொன்னாரு, மாநிலங்களவை எம்பி பதவி கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் இதை கண்டெல்லாம் நம்ம எதுவும் எதிர்பார்க்க கூடாது, திமுக கூட்டணிக்கு பிரச்சனை வராத மாதிரி நம்ம செயல்படணும் அப்படின்லாம் தெரிவிச்சிருந்தாரு. ஸோ மறுபடியும் முயற்சி செஞ்சா திரு வைகோ அவருக்கே மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கிடைக்கலாம் அப்படின்னு அதை மதிமுக சைட்ல பேசிட்டு இருந்தாங்க, திமுக சைட்லயும் பேசிட்டு இருந்தாங்க. அதே நேரத்துல திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு நாடாளுமன்ற தொகுதி அப்படின்னு தான் மதிமுக கிட்ட ஒப்பந்தம் போட்டாங்க. அவருடைய மகன் திரு துரை வைகோ அவரு திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருக்காரு. ஸோ ராஜ்யசபா சீட் தரோன்னு சொல்ல கிடையாது, அதனால நீங்க எதிர்பார்க்க வேணாம் அப்படின்னு டைரக்டா தெரிவிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா திமுக பொறுத்த வரைக்கும் கூட்டணியில இணைஞ்சிருக்கிற மக்கள் நீதி மய்யம் அதனுடைய தலைவர் திரு Kamal hassan அவருக்கு இந்த ஒரு சீட்டை கொடுக்கலாம் அப்படின்னு ஏற்கனவே பேசியிருந்தாங்க. அதை ஒட்டி இந்த ரேஸ்ல இப்ப முன்னணியில கமல் அவர்கள் தான் ஓடிக்கொண்டிருக்காரு, அவருக்கு தான் அந்த சீட் போக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அறிவாலய வட்டாரங்கள்ல தகவல்கள் வருதுங்க. ஜெயக்குமாரா விந்தியாவா ரேஸில் பலர், குழப்பத்தில் எடப்பாடி. திமுக கூட்டணியில 4 எம்பிக்கள் உறுதியா கிடைச்சிரும். அதே நேரத்துல 2 எம்பி தொகுதிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வைத்து அதிமுக தீவிரமா காய் நகர்த்திட்டு இருக்காங்க. சரி, அதிமுக எடுத்துக்கிட்டோம்னா அவங்க போன தேர்தலில் கூட்டணியோடு சேர்ந்து 75 தொகுதிகளை வெற்றி அடைஞ்சாங்க. அதிமுக மட்டும் பார்த்தோம்னா 66 தொகுதிகளை அவங்க வெற்றி அடைஞ்சாங்க. இதுல முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம், முன்னாள் அமைச்சரான திரு வைத்தியலிங்கம், அப்புறம் திரு மனோஜ் பாண்டியன், அப்புறம் உசிலம்பட்டி திரு ஐயப்பன், இந்த 4 பேரும் மாற்று அணியாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுல உசிலம்பட்டி ஐயப்பன் அவர்களை தவிர்த்து மீதி 3 பேரும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காங்க. அதே நேரத்துல உசிலம்பட்டி ஐயப்பன் அவர் கட்சியிலிருந்து நீக்கப்படாததால அவரு அதிமுகவுடைய கொறடாவுக்கு கட்டுப்பட்டு ஆக வேண்டும். சோ இதை வச்சு பாக்குறப்ப அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவருடைய கையில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 63 பேர்கள். 68 பேர் இருந்தா அதிமுகவுக்கு 2 மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கிடைக்குங்க. அதிமுக வசம் 63 எம்எல்ஏக்கள் இருக்காங்க. இப்ப கூட்டணியில பாஜக இணைஞ்சிருக்காங்க. சோ அவங்களுடைய 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு கிடைக்கும். அப்ப 63 + 4 67. ஆனாலும் ஒரு எம்எல்ஏ ஆதரவு வேணும். இங்கதாங்க பஞ்சாயத்தே இருக்கு. இன்னொரு பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அவங்க முன்பு அதிமுக கூட்டணியில இருந்தாங்க, அதனால 5 தொகுதிகளை வெற்றி அடைஞ்சிருக்காங்க, 5 எம்எல்ஏக்கள் இருக்காங்க. சோ இப்ப எடப்பாடி அவர்கள் பாமக கிட்ட அந்த ஒரு எம்எல்ஏ ஆதரவை பெறுவாரா, இல்ல இன்னொரு பக்கம் போட்டி பன்னீர்செல்வம் அவங்க டீம் கிட்ட கேட்பாரா? இது ஒரு பெரிய விவாதங்களை உருவாக்கிட்டு இருக்கு. அதே நேரத்துல 2 எம்பிக்களை எப்படியாவது பெற்றுவிட வேண்டும், இருந்தாலும் ஒரு எம்பி உறுதி அப்படிங்கிறதால அதிமுகக்குள்ளாரையும் இப்ப பெரிய அளவுல ரேஸ் ஓடிக்கொண்டிருக்கு. பலரும் முயற்சி செஞ்சிட்டு இருக்காங்க. அதுல முன்னணியில ஓடிக்கொண்டிருப்பவர் முன்னாள் அமைச்சரான திரு jayakumar. அவரும் இல்லைன்னா அவருடைய வாரிசான முன்னாள் எம்பியான திரு ஜெயவர்தனன் தென் சென்னையில வெற்றி அடைஞ்சிருந்தாரு. ஏன் jayakumar அவர்கள்னா ஏற்கனவே அவரு பாஜக எதிர்ப்புல முக்கியமானவராக இருந்தாரு. கூட்டணி இல்லை அப்படின்னு அறிவிச்சதுல இருந்து ரொம்ப ஆக்டிவா அதிமுகல செயல்பட்டாரு. ஆனா திடீர்னு அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்ச உடனே jayakumar அவர்கள் ரொம்பவே அப்செட் ஆகிட்டாரு. அவரை சரி பண்ணும், ஆக்டிவ் Politics ல பெருசா இல்லாம இருக்காரு, அப்பப்ப மட்டும் வந்துட்டு போறாரு. அதனால அவரை கூல் பண்ணணும் ஒண்ணு. இரண்டாவது, சென்னை தலைநகர்ல அதிமுக ரொம்பவே வீக்கா இருக்கு. ஸோ இங்க ஒரு வலிமையான பதவியை கொடுப்பதன் மூலமாக அதிமுகவுக்கு உயிரூட்டியது போலவும் இருக்கும், அது சட்டமன்ற தேர்தலுக்கும் உதவும் அப்படிங்கிற ஒரு கணக்கு. மூன்றாவதாக மீனவ சமுதாயத்தினருக்கு ஒரு பிரதிநிதித்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறது. குறிப்பா வடசென்னை சார்ந்தவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதும் கூடுதலாக சக்சஸ் ஆகும் அப்படின்னு இப்படி பல்வேறு கணக்குகளும் ஓடிக்கொண்டிருக்கு. அவருக்கு அடுத்து அப்படின்னு பார்த்தோம்னா முன்னாள் அமைச்சரான திரு செம்மலை அவரும் இந்த ரேஸ்ல முன்னணியில ஓடிக்கொண்டிருக்கிறார். அதாவது வன்னியர் சமூகத்துக்கான ஒரு பிரதிநிதித்துவம் கொடுத்தது போலவும் இருக்கும். சேலம் இந்த மேற்கு மண்டலத்துல இன்னும் வலிமையானதாக மாற்றியது போலவும் இருக்கும். அவரு சரியான விஷயங்களை சரியான வாதங்களை எப்பொழுதுமே ஆதாரப்பூர்வமாக முன்வைப்பாரு, டீசன்ட் Politics ஐயும் முன்வைப்பாரு. அதை அதிமுகவுக்கு இமேஜை உயர்த்துவதாகவும் இருக்கும் அப்படின்னு சில கணக்குகள் ஓடிக்கொண்டிருக்குங்க. இன்னொரு பக்கம் திரு விஜயபாஸ்கர் அவருடைய பெயரும் அடிபடுது, முன்னாள் அமைச்சர். அதுக்கு அடுத்து திரு ராஜ் சத்யன் அவருடைய பெயர் அடிபடுது, ரேஸ்ல ஓடிட்டு இருக்காங்க. அப்புறம் முன்னாள் அமைச்சரான கோகுல இந்திரா அவர்கள் அவங்களும் இந்த ரேஸ்ல முன்னணியில இருந்துட்டு இருக்காங்க. பெண்களுக்கு ஒதுக்குனா அந்த கோட்டால வரலாம் அப்படின்னு. அப்புறம் விந்தியா அவர்கள் அவங்களும் இந்த ரேஸ்ல இருக்காங்க, டாக் ஓடிக்கொண்டிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா திரு சந்திரசேகர் அதிமுகவுடைய மாநிலங்களவை உறுப்பினர், அவருடைய இடம் தான் இப்ப காலியாகுது. இங்க பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருவருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு டாக் ஓடுது. அதே நேரத்துல பாஜக கூட்டணியில சேர்ந்ததால சிறுபான்மையினருடைய அதிருப்திக்கும் ஆளாகி இருக்கும். அதை சரி கட்டுற மாதிரி ஒரு இஸ்லாமியருக்கு இந்த ஒரு சீட்டை கொடுக்கலாமா அப்படின்னு அதிமுக தலைமையில தீவிர தீவிர ஆலோசனையும் ஓடிக்கொண்டிருக்குங்க. ஒற்றை ராஜ்யசபா சீட் கணக்கு போடும் Anbumani ramadoss, பொறுமை காட்டும் Premalatha vijaykanth. அதிமுகவுக்கு 2 ராஜ்யசபா சீட் கிடைக்கலாம். அதுல ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கு ஒரு எம்எல்ஏ ஆதரவு வேணும். அந்த ஒரு எம்எல்ஏ பாமக கிட்ட பெற்றுவிடலாம் அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்கு. அதே நேரத்துல பாமகவை பொறுத்த வரைக்கும் திரு Anbumani ramadoss அவருமே அந்த ஒரு எம்பி சீட்டை எதிர்பார்த்துட்டு இருக்காரு. இதுல ஒரு டாக் என்னன்னா திருமதி சௌமியா Anbumani அவங்களுக்கு அந்த ஒரு எம்பி சீட்டை எதிர்பார்க்கிறாரு அப்படின்னு ஒரு கருத்து ஓடிக்கொண்டிருக்கு. இல்ல திரு Anbumani அவரே வந்து எதிர்பார்க்கிறாரு.
சௌமியா அவர்களை சட்டமன்ற தேர்தலை களமிறக்கலாமா அப்படின்னு இப்படி ஒரு டாக் ஓடிக்கொண்டிருக்கு. இப்ப இந்த சூழலை புரிஞ்சுக்கிட்டு தான் பாமக ஒரு தொகுதியை எதிர்பார்க்கிறாங்க. ஆனா அதிமுக பொறுத்த வரைக்கும் இப்ப ஒரு சீட்டை பாமகவுக்கு கொடுத்தா அது 2026 வலிமையான கூட்டணி அமைய உதவும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. ஆனா பாமகவுக்கு இப்பவே பணிஞ்சது போலவும் ஆகிடும். அதை விட பாமகவுக்கு தான் நீடு அதிகமா இருக்கு. அதனால நாம இறங்கி போக வேணாம். இன்னொன்னு பாமகக்குள்ளாரியும் இப்ப அப்பா மகன் அப்படின்னு ஒரு வார் ஓடிக்கொண்டிருக்கு. ஸோ பொறுமையா இருப்போம், அந்த ரெண்டாவது சீட்டையும் நாமளே எடுக்க முயற்சி செய்வோங்கிறது தான் எடப்பாடி அவர்களுடைய கணக்கா இருக்கு. அதான் மாஜிக்கல் போட்டு கொடுத்துருக்காங்க இந்த ரூட்டை தான். இன்னொரு பக்கம் Anbumani அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜக சப்போர்ட்ல ஒரு சீட்டை வாங்கலாமா அப்படின்னு சில காய் நகர்த்தல்கள் ஓடுது. ஏன்னா பாஜகவுக்கு தான் பாமகவுடைய ஆதரவு அதிகமாகவே தேவைப்படுது 2026 தேர்தலுக்கு. Anbumani யும் பாஜகவோட நல்ல நெருக்கமாகத்தான் இருக்காரு. ஸோ 2026க்காக Anbumani க்கு ஒரு சீட்டை வாங்கி தரலாம் அப்படின்னு பாஜக கணக்கு போட்டால் அது இன்னொரு பக்கம் பாஜகவுக்கு நெகட்டிவாகவும் வரலாம். ஏன்னா பாமகக்குள்ளாரியே இப்போ வார் ஓடிக்கொண்டிருக்கு. எந்த அளவுக்கு நம்பகத்தன்மையோடு இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இங்க உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர் வரப்பவே Anbumani அவரை மீட் பண்ணலாம் அப்படிங்கிற சில விஷயம்லாம் இருந்தது. ஆனா முதல் நாள் தான் பெரும் பஞ்சாயத்து அப்பா மகனுக்கு நடந்தது. ஸோ அது அப்படியே உடைஞ்சிருச்சு. அதனால பாஜகவும் பெரிய அளவுல ஆர்வம் காட்டல. பாமகவுக்குமே பாஜக அப்படி ஆதரவு தரலாம் அப்படின்னா வேற மாநிலங்கள் எம்எல்ஏக்களுடைய ஆதரவு மூலமாக கூட ஒரு எம்பி பதவியை கொடுக்கலாம், அந்த ஆப்ஷனும் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இப்படியாக ஒரு பெரிய கணக்குகளே போட்டுக்கிட்டு இருக்காங்க ஆளாளுக்கு. இதுல Anbumani அவர்களுக்கு செம்ம கடுப்பு ஏத்துவதே என்னன்னா, அவருடைய அப்பா நிறுவன தலைவரான திரு ramadoss, மருத்துவர் திரு ramadoss, அவரு தலைவர் பதவியிலிருந்து Anbumani யை கீழே இறக்குனது, செயல் தலைவர்னு சொன்னது, அதுல இருந்து நடந்துட்டு இருக்கிற வாறு, அதை தான் வேறு வடிவத்துல சமீபத்துல ஓப்பனாகவே போட்டுடைச்சாரு. ஒரு மாத காலமாக மன உளைச்சல்ல இருந்தேன் அப்படின்னு. இன்னமும் ஒவ்வொரு அணி அணியாக மருத்துவர் ramadoss கூப்பிட்டு வச்சு பேசிட்டு தான் இருக்காரு. அதுல Anbumani அவர்களுடைய ஆதரவாளர்கள், அவங்களுடைய ஆதரவு பொறுப்பாளர்கள் யாருமே பங்கேற்கல, Anbumani யும் பங்கேற்கல. ஆனாலும் விடாப்பிடியாக நீச்சல் அடிக்கிறதுல இருந்து இந்த கூட்டம் நடத்துறது வரை இப்ப கூட தொழிலாளர் அணி சார்பாக தொழிலாளர்கள் வர்க்கத்தினரை ஒவ்வொருத்தரும் கூடுதலா போய் சந்திங்க, அது நமக்கு வேறு வகையில உதவியா இருக்கும், வெற்றியை உருவாக்கும் அப்படின்லாம் ரூட் போட்டு கொடுத்திருக்காரு. அந்த கூட்டத்திலும் கௌரவ தலைவரான திரு கோகா மணி அவருக்கு கூடுதல் இம்பார்ட்டன்ஸையும் கொடுத்திருக்காரு. ஸோ ராமதாசுடைய இந்த தனி ரூட்டு Anbumani யுடைய எதிர்கால டாஸ்க்குக்கு, டார்கெட்டுக்கு இடைஞ்சலாகவும் இருந்துட்டு இருக்கு. இந்த நிலையில தான் விரைவில் பொதுக்குழு கூட்டி முழுமையான அதிகாரம் ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்ட Anbumani அவர்களுக்கு தான் இருக்கு அப்படின்னு ஓப்பனாகவே அறிவிக்கலாமா அப்படின்னு அந்த மூவும் நடந்துட்டு இருக்குங்க. பாமகக்குள்ளார ஓயாத யுத்தம் நடந்துகிட்டே இருக்கு. அது கிடைக்கக்கூடிய எம்பி பதவிக்கும் வேட்டு வைக்கிற மாதிரியும் இருந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் தேமுதிகவுடைய பொதுச் செயலாளரான திருமதி Premalatha vijaykanth ஏற்கனவே ஒரு சீட்டு கொடுப்பாங்க அப்படின்லாம் பேசப்பட்டது. ஆனா நான் எந்த ஒப்பந்தத்தையும் போடலையே அப்படின்னு எடப்பாடி அவர்களும் தெரிவிச்சிருந்தாரு. அவங்களும் நம்பிக்கையோட இந்த ஒற்றை எம்பி தொகுதியை எதிர்பார்க்கிறாங்க. அதுக்கு ஏத்த மாதிரி இப்ப எல்லா தொகுதிகளுக்கும் பொறுப்பாளர்கள் நியமிச்சிருக்காங்க. அடுத்த ஜனவரியில நாங்க மாநாடு நடத்த போறோம் அப்படின்லாம் அறிவிச்சிருக்காங்க. அதாவது கட்சி உயிரோட்டமா இருக்கு அப்படின்னு காண்பிக்கவும் தொடங்கியிருக்காங்க. ஒரு எம்பி சீட் கிடைச்சா தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக கூட்டணியோடு இணைஞ்சு இன்னும் DMK அட்டாக் செய்யலாம் அப்படிங்கிறதும் ஒரு கணக்கா இருக்கு. இதெல்லாம் வைத்துதான் பத்திரிகையாளர்கள் எம்பி பதவி பற்றி கேள்வி கேட்டப்ப பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னும் இன்றைக்கு 27ஆம் தேதி பேசியிருக்காங்க திருமதி Premalatha vijaykanth. சோ எல்லா பக்கமும் ராஜ்யசபா ரேஸு கூடுதல் புழுதியை பறக்க வச்சிட்டு இருக்குங்க. மிஷன் தமிழ்நாடு டார்கெட் DMK, பவனை வைத்து பவர் காட்ட துடிக்கும் பாஜக ஒர்க் அவுட் ஆகுமா? 2026இல் கணிசமான எம்எல்ஏக்கள், 2031இல் தமிழ்நாட்டில் தாமரை. இதுதான் பாஜகவுடைய ஒரே அஜெண்டா. உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா வகுத்து கொடுத்திருக்கிற முக்கிய அஜெண்டா. அதை செயல்படுத்த தான் புதிய தலைவராகவும் ஆகியிருக்காரு தமிழ்நாட்டுக்கு திரு நயினார் நாகேந்திரன். வேகமா இதை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு லேட்டஸ்டாக அவர் நம்பி தமிழ்நாட்டுக்கு கூட்டிட்டு வந்தவர் ஆந்திராவுடைய துணை முதலமைச்சரான திரு பவன் கல்யாண்க. அவரை வச்சு ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற கருத்தரங்கத்தை நேற்றைக்கு மே 26ஆம் தேதி சென்னை திருவான்மியூர்ல நடத்தியிருக்காரு நயினாருங்க. தமிழ்நாடு பாஜக. சரி, ஏன் pawan kalyan அவரை தமிழ்நாட்டு அரசியலுக்கு இங்க கூட்டிட்டு வந்திருக்காங்க? இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆணையத்துடைய புள்ளி விவரப்படி கிட்டத்தட்ட 42 லட்சம் மக்கள், தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க. கன்னியாகுமரி, நீலகிரி தவிர்த்து பரவலாக அனைத்து தொகுதிகள்லையுமே பார்த்தோம்னா தொகுதிக்கு குறைவில்லாம 4000ல இருந்து 5000 தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் இருக்காங்க. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல இரண்டரை கலந்திருக்காங்க தெலுங்கு பேசக்கூடிய மக்கள். அவங்கள டார்கெட் செய்துதான் பவன் கல்யாணுடைய அடுத்த அரசியல் நகர்வு இருக்கு. அவங்கள டார்கெட் செய்துதான் பாஜகவும் பவனை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. தொடக்க காலகட்டங்கள்ல தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் தங்களுக்கான ஒரு தனித்த சக்தியாக தலைவராகவும் அவங்க ஆதரவு கொடுத்துட்டு இருந்தது மதிமுக திரு வைகோ அவர்கள் பொதுச் செயலாளர். பிற்பாடு மறைந்த கேப்டன் திரு விஜயகாந்த் அவருடைய தேமுதிக வந்த உடனே தேமுதிகவுக்கான ஆதரவை அதிக அளவுல தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் கொடுத்தாங்க. ஆனா காலப்போக்குல தேமுதிகவும் தேய்ந்து வர தொடங்கிருச்சு. இந்த நிலையில தான் தெலுங்கு பேசக்கூடிய மக்களுடைய வாக்குகளை குறிவைத்து பவன் மூலமாக தங்களுடைய நகர்வை தீவிரப்படுத்தி இருக்கு BJP. அதாவது pawan kalyan மூலமாக தமிழ்நாட்டிலும் அரசியல் செய்வது, தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் இருக்கின்ற தொகுதிகளில் அதிக அளவுல கான்சென்ட்ரேட் பண்ணுவது, பட்டி தொட்டி எங்கும் பவன் கல்யாண் இங்கேயும் பரப்புரை செய்வது, அவ்வப்போது தமிழ்நாட்டுக்கு வந்து கருத்துக்களை தெரிவிப்பது. ஸோ பவன் கல்யாண் மூலமாக தெலுங்கு பேசக்கூடிய மக்களுடைய ஒட்டுமொத்தமான வாக்குகளையும் அறுவடை செஞ்சிடணும் அப்படிங்கிறது தான் தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜகவுடைய தேசிய தலைமையுடைய ஒரே டார்கெட்டா இருக்குங்க. சரி, இதுல பவன் கல்யாணுக்கு என்ன லாபம் இருக்கு கேள்வி வருது இல்லையா? அவரை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பார்ட்டியை ஆந்திரா கடந்து தேசிய கட்சியாக கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. அதே போல ஏற்கனவே ஆந்திரா, தெலுங்கானா இங்க பலத்தோடு இருக்கு ஜனசேனா, அப்புறம் கர்நாடகத்திலும் அவங்க போட்டிட்டு இருக்காங்க. இப்ப தமிழ்நாட்டிலும் கான்சென்ட்ரேட் பண்ணலாம். முதற்கட்டமாக சவுத் இந்தியா பார்ட்டியாக வளர்த்தெடுப்பது, காலப்போக்கில் அகில இந்திய பார்ட்டியாக ஒரு வெற்றிகரமான கட்சியாக மாற்றுவது, இதுதான் பவன் கல்யாண் முன்பு இருக்கின்ற இரட்டை அஜெண்டாவா இருக்குங்க. சோ இதற்கான நகர்வுகளை தீவிரப்படுத்திட்டு இருக்கிற நேரத்துலதான் அதற்கு வாண்டடா வந்து வாய்ப்பு கொடுத்திருக்கு பாஜக. அவங்களுடைய தேவையும் தமிழ்நாட்டுல இருக்கிறதால அப்புறம் என்ன, எனக்கு டபுள் ஓகே அப்படின்னு தன்னுடைய பயணத்தையும் டாப் கியர்ல போட்டு தொடங்கிட்டாரு பவன் கல்யாண் அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை அறிஞ்ச ஜனசேனா கட்சியோடு நெருக்கமாக இருக்கின்ற கமலாலயத்து சீனியர்கள். அந்த வகையில தான் வருகின்ற ஜூன் 22ஆம் தேதி இந்து முன்னணி முன்னெடுக்கின்ற முருக பக்தர்கள் மாநாடு மதுரையில நடக்க இருக்குங்க. கிட்டத்தட்ட 5 லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க வருவாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பெல்லாம் இருக்கு. பெரிய அளவுல ஒர்க் பிளான் போட்டு வேலைகளை தொடங்கியிருக்காங்க. இந்த மாநாட்டுக்கு பவன் கல்யாண் அவர்களும் கலந்து கொள்ள போகிறேன் அப்படின்னு கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாரு. ஸோ அவருடைய வருகை, அதன் தொடர்ச்சியாக தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய அடுத்தடுத்த பொதுக்கூட்டங்கள் இப்படி பலவற்றிலும் பங்கேற்பது அப்படின்னு ஃபுல் ஸ்பீட்ல அவர் பயணிக்க இருக்காரு. அவருக்கும் லாபம், பாஜகவுக்கும் லாபமா அமையும் அப்படின்னு கூடுதல் நம்பிக்கையோடு எல்லாவற்றையும் பகிர்ந்துக்கிறாங்க கமலாலயத்து சீனியர்கள். புதுசா தலைமை பொறுப்புக்கு வந்திருக்கோம், ஓராண்டுக்குள்ளார நம்மளை நிரூபிச்சே தீரணும் அப்படின்னு திரு நயினார் நாகேந்திரனும் வித்தியாச வித்தியாசமாக பிளான் போட்டு அதை ஒர்க் பண்ணணும் அப்படின்னு இப்ப தீவிரமாகி இருக்காரு. அந்த வகையில தான் பவன் கல்யாண் அவர்களை வச்சு அடுத்த இன்னிங்ஸை தொடங்கியிருக்காரு. இதுல வேடிக்கை என்னன்னா, ஆந்திராவிலேயே பல்வேறு தொகுதிகளில் ஜனசேனா கட்சி பவன் கல்யாண் அவருடைய கட்சிக்கு கட்டமைப்பே இல்லைங்க, செல்வாக்கும் இல்லைங்க. நிலைமை இப்படி இருக்கிற நேரத்துலதான் அவரு தமிழ்நாட்டுல கால் பதிக்கணும் அப்படின்னு தீவிரமா களமிறங்க போறாரு. என்னத்த சொல்ல அப்படிங்கிற முணுமுணுப்புகளும் வருது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா முன்னாள் தலைவர் இன்னாள் தலைவர், அதாவது திரு annamalai, திரு நயினார் நாகேந்திரன் அப்படின்னு ரெண்டு டீம் இடையில ஒரு சத்தமில்லாத கோல்டு வாரும் அரங்கேறியபடி இருக்குங்க. நேற்றைய ஒரே நாடு ஒரே தேர்தல் கருத்தரங்கிலும் வெளிப்பட்டது. இங்க வைக்கப்பட்ட கட் அவுட்டுகள்ல முன்னாள் தலைவரான திரு annamalai அவருடைய படங்கள்லாம் இடம்பெறல, நயினார் நாகேந்திரன் அவங்களுடைய படங்கள் தான் இடம்பெற்றது. இதுல annamalai அவங்களுடைய ஆதரவாளர்கள் ரொம்பவே அப்செட்டு. அதனால பெரிய அளவுல இந்த கூட்டத்தை புறக்கணிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ நிகழ்ச்சிக்கு முதல்ல போடப்பட்ட இருக்கைகளையே கொஞ்ச நேரத்திலேயே குறைத்து விட்டது நயினார் நாகேந்திரன் அவங்களுடைய டீம்ங்க. நிலைமை இப்படி இருக்க எப்படிங்க ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டிலும் பாஜகவை வேர் பரப்புவாங்க அப்படின்னு தெரியலங்கிறாங்க அவங்களுடைய ஆதரவாளர்களே. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
தங்கமயில் வழங்கும் பிக் பாக்ஸ் ஆஃபர். தங்கத்துக்கு வெள்ளி சேதாரத்தில் தள்ளுபடி. 1 கிராம் தங்கம் வாங்கினால் 400 ரூபாய் வரை தள்ளுபடி என வகை வகையான ஆஃபர். இச்சலுகை ஜூன் 1ஆம் தேதி வரை மட்டுமே.